Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் நான் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. ஆஸ்னி வந்து அப்படியே கேஷுவலாக வந்து கீழே உட்காந்துட்டு இருக்காங்க. ஸ்ரீஜா வந்து மாடிக்கு போயிருக்காளே, ரொம்பவே வந்து கோவப்பட்டுக்கிட்டு இருக்கா. மாறி போய் சமாதானம் பண்ணணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க ஆசினி. அப்பன்னு பார்த்து குடுக்குன்னு மாடிக்கு வந்து போகிறாங்க நம்ம மாறி. நீ எதுக்காக இவ்வளோ கோவப்பட்டுக்கிட்டு இருக்க? நீ கோவப்படுறது எதுவும் நல்லதுக்கு இல்லை. அவங்க என்ன தெரியுமா வந்து பேசுகிறாங்க, என்னை வீட்டை விட்டு துரத்தணுங்கிற மாதிரி தான் அவங்க வந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க. அவங்கள பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். அவங்க இப்போ இது மாதிரி பேசியிருக்காங்கன்னா நிச்சயம் உன்ன மாதிரி நான் அவங்களுக்கு சந்தர்ப்பம்லாம் கொடுக்க மாட்டேன். நான் ஒன்றும் மாறி கிடையாது. அவங்களோட தனத்துக்கு எல்லாம் வந்து நானும் வந்து துணையாக வந்து நின்றுருக்கேன். அதை நினச்சாலே எனக்கு ரொம்ப அருவருப்பாக இருக்குது. இன்னொன்று இந்த குடும்பத்தையே பழி வாங்கணும்னு சொல்லிட்டு அவங்க சில பல விஷயத்தெல்லாம் வந்து துணையாக வந்து நிற்க சொன்னாங்கன்னு சொல்லி நானும் ஆதரவு கொடுத்துருக்கேன். அதை நினச்சா என் மனசு வந்து இப்பயும் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்க மாதிரி, அதுவும் உனக்கு எதிராகவே வந்து செயல்பட்டிருக்கேன்னு நினச்சாலே எனக்கே கேவலமாக இருக்குது. நிச்சயம் வந்து அவங்க பண்ண சதி திட்டத்தெல்லாம் எனக்கு நல்லாவே தெரியும். அதுக்காக தான் நான் இப்போ அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி வேதனையோடு பேசுகிறாங்க. கடந்த காலத்தில் நம்ம என்ன பண்ணுறோமோ அதுதான் நமக்கு நிகழ்காலத்தில் நடக்கும்னு சொல்லு சும்மா சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஸ்ரீஜா வந்து வருத்தப்பட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அவங்கள பற்றி தான் தெரியும். நிச்சயம் இப்போ இந்த சந்தர்ப்பத்தை அவங்க பயன்படுத்திக்கிட்டு பேச்ச ஆரம்பிக்கிறாங்கன்னா நிச்சயம் இதுக்கு பின்னாடி என்ன சதி திட்டம் போட்டிருக்காங்கன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அப்படி கண்டுபிடிச்சா மட்டும்தான் நம்மளால் அடுத்தது என்னன்னு யோசிக்க முடியும். நீ இதே மாதிரி கோவப்பட்டுட்டு இருந்தால் எதுவும் நல்லதுக்கு இல்லை. நான் போய் உனக்காக வந்து ஜூஸ் வந்து ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு கீழே வந்து குடுகுடுன்னு போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம மாறி கிச்சனில் வந்து ஜூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் தாரா சொன்னதையும் வந்து நினச்சி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என் பையன் எப்பயாவது தான் ஒரு வாட்டி வரான், இதெல்லாம் என்ன நம்ப சொல்கிறியா அப்படின்னு சொன்ன விஷயத்த வந்து மனசில் கேட்டு கேட்டு தாராவை இதுமேட்டெலாம் விட்டு வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கீழே வந்து ஆவேசமாக வந்து வராங்க. அந்த இடத்துல ரூம் வாசலில் நிற்கிறப்ப நம்ம வந்து ஸ்ரீஜாவை பற்றி இடக்கு முடக்கா வந்து பேசுவோம். அப்படி பேசினா நிச்சயம் வந்து கோவப்படும், நமக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு அப்படின்னு சொல்லி சங்கரபாணி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. சிஸ்டர் பார்த்தீங்களா சிஸ்டர், மாரியாச்சும் ரூம்குள்ளே வந்து பயபக்தியோட ஏயின்னு கை தூக்கி பேசுவா, அடிக்கவும் செஞ்சுருக்கா. அதையெல்லாம் வந்து நமக்குள்ளே வந்து தெரிஞ்சது. ஆனால் ஸ்ரீஜா வந்து எல்லாருக்கும் மத்தியில் வந்து அவள் இது மாதிரி பேசியிருக்கா. நம்மளோட கேடித்தனத்தில் முக்கால்வாசி பங்கு வந்து ஸ்ரீஜாவுக்கு வந்து தெரியும். அவளை சும்மா விடக்கூடாது சிஸ்டர். ஆமாம்மா நீ சொன்னதும் கரெக்டு, மாரியை கூட அப்புறம் பார்த்துக்கலாம். ஆனால் இந்த ஸ்ரீஜாவை நம்ம சும்மா விடக்கூடாது, அவளை வீட்டை விட்டு துரத்தணுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க தாரா. இதை கேட்டோன்னு வந்து ஸ்ரீஜா கடுப்பாகி ரூம்குள்ளேருந்து மாதம் வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. என்னது, என்ன வீட்டை விட்டு துரத்த போகிறீங்களா? அது சரி, நீங்களாம் திருந்துவீங்களா? நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கேன். நீங்கள் தான் என் வழிக்கு வந்து வந்தீங்க. நான் முன்னாடி பாவம் பண்ணியிருக்கேன், அதுக்கான கூலியை வந்து நான் நிறையாவே வந்து வாங்கிட்டேன். இப்போ தேவையில்லாமல் வந்து பிரச்சனை பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. ஆனால் நீங்கள் வந்து என்னை இன்னமும் வீட்டை விட்டு துரத்தணும்னு நினைக்கிறீங்க. நீங்கள் கொஞ்சம் நேரம் பேசுனதுக்கு முன்னாடி நான் வந்து கேட்டுட்டு தான் இருந்தேன். என்ன சொன்னீங்க?
கரெக்டாக வந்து பேசுனீங்க சித்தப்பா, செமையான ஆளாக தான் இருக்கீங்க, ஏற்றி விட்டுக்கிட்டு இருக்கீங்க தேவையில்லாமல் தாரா அத்தைய. நான் உங்கள் வலிக்கே வரக்கூடாதுன்னு சொல்லி ஓரமாக ஒதுங்கி போனால் நீங்கள் என்ன சீன்றீங்க? வீட்டை விட்டு துரத்தணும்னு வேற சொல்கிறீங்களா? உங்களை நான் சும்மா விட மாட்டேன். நான் ஒன்றும் மாறி கிடையாது அப்பாவியா, நீங்கள் சொல்கிறது எல்லாத்துக்கும் வந்து பொறுத்து பொறுத்தெல்லாம் போக மாட்டேன். இப்பயே வந்து உங்களை நான் வந்து மாட்டி விட போகிறேன் சூர்யா கிட்ட. நீங்கள் எனக்கு சந்தர்ப்பம் கொடுக்க மாட்டீங்க, அது எனக்கு நல்லா தெரியும். பதிலுக்கு ஸ்ரீஜாவும் வந்து உங்களை மாதிரி தானே இருப்பேன், நானும் உங்களுக்கு சந்தர்ப்பம் கொடுக்க மாட்டேன். நீங்கள் என்னை வீட்டை விட்டு துரத்துறதுக்கு முன்னாடி நான் உங்களை இந்த வீட்டை விட்டு துரத்தி காட்டுட்டா? சூர்யா கிட்ட நீங்கள் பண்ண கேடித்தனத்தை எல்லாத்தையும் சொன்னால் அவர் வந்து நம்ப தான் போகிறாரு சத்தியமா அப்படின்னு அதிரடியாக வந்து முடிவெடுக்கிறாங்க. அச்சச்சோ, ஸ்ரீஜா வந்து சொல்லிட்டானா மாப்பிள்ளை என்ன முடிவெடுப்பான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப தாரா வந்து லைட்டாக வந்து கலக்கமாக இருக்காங்க. இருப்பினும் வந்து மாறியே சொல்லி நம்பாதவன் ஸ்ரீஜா சொல்லியா நம்ப போகிறான் அப்படிங்கிற அலட்சியமாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. இப்பயே போகிறேன்னு சொல்லிட்டு மாடிக்கு வந்து குடுகுடுன்னு ஏறிக்கிட்டு இருக்காங்க ஸ்ரீஜா. ஒரு பக்கம் ரூமில் வந்து ஜூஸ் எடுத்துகிட்டு போய் பார்க்குறாங்க நம்ம மாறி. தான் அந்த இடத்துல ஸ்ரீஜாவை காணோம், எங்கடா போனா ஸ்ரீஜாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க மாறி. சரி ரூமை விட்டு வெளியே வரலான்னு பார்த்தா சூர்யா ரூம்குள்ளே போகிறத வந்து பார்க்குறாங்க நம்ம மாறி. ஸ்ரீஜா நில்லுங்கிற மாதிரி தடுக்கிறாங்க. சிஸ்டர், நான் எதுக்கும் சூர்யா மாப்பிள்ளை கிட்ட வந்து எல்லா விஷயத்தையும் வந்து சொல்கிறாளா இல்லையான்னு பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு சங்கரபாணி மாட்டுக்கும் மாடிக்கு வந்து போகிறாங்க. மாடியில் சென்டர் படியிலேருந்து நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மாறி வந்து தடுக்கிறாங்க ஸ்ரீஜாவை. என்ன இவ இப்படி பேசிக்கிட்டு இருக்கா, ஸ்ரீஜா வந்து எல்லா உண்மையும் சொல்லிடுவாளா என்ன, மாறி தடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஸ்ரீஜாவோட அக்கா வந்து பேசுகிறாங்க. ஸ்ரீஜா, நீ பண்ணுறதெல்லாம் சரியே இல்லை, எதுக்காக இவ்வளோ கோவப்படுற? நான் ஜூஸ் எடுத்துகிட்டு வரதுக்காக வந்தேன், ஆனால் உன்னை ரூமில் காணும், நீ என்ன பண்ண? நான் இவ்வளோ நேரம் வந்து தாரா ரூமுக்கு வெளியே தான் இருந்தேன். அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க? அப்போ தான் அவங்க பேசினதெல்லாம் கேட்டேன். என்ன வீட்டை விட்டு துரத்த போகிறாங்களாம்? அப்படியெல்லாம் அவங்களால முடிவெடுக்க முடியுமா? இல்லை என்னையும் ஆசினியும் மீறியும் வந்து உன்னை வீட்டை விட்டு துரத்த முடியுமா? அவங்க ஒரு திட்டம் போட்டுட்டாங்கன்னா நிச்சயம் அதை நிறைவேற்றாமல் விட மாட்டாங்க. அதுக்கு சூர்யா வந்து கேட்டுட்டாருன்னா ஒன்றும் பண்ண முடியாதுல்ல, நிச்சயம் அப்படியெல்லாம் நடக்காது. என்னோட வெற்றிக்கு காரணமே வந்து அமைதி தான். ஆனால் அந்த அமைதியை பார்த்து தான் வந்து நீங்கள் எல்லாரும் வந்து சந்தோஷப்பட்டீங்க. பொறுமையாக தான் ஜெயிக்க முடியும். எடுத்தோம் கவுத்தோன்னு எந்த விஷயத்தையும் வந்து டீல் பண்ண முடியாது. இன்னொன்று, நம்மளாம் சொன்னால் நிச்சயம் வந்து கேட்க மாட்டார் சூர்யாலாம். முதல்ல அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குன்னு அவங்களுக்கு சந்தர்ப்பம் வந்து கொடுக்க சொல்கிறியா? ஆல்ரெடி முன்கூட்டியே வந்து சூர்யா கிட்டே எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டோன்னு வச்சுக்கேன், அவர் யோசிக்கிறதுக்கான நேரம் கிடைக்கும்ல அப்படின்னு சொன்னோன்னே பேரதிர்ச்சியாக பாட்டமாயிடுறாங்க அந்த இடத்துல நம்ம மாறி. என்னம்மா கொஞ்சம் நேரம் அமைதியாரு, நான் சொல்கிறத கேட்பல்ல, உன்னை நான் அப்படி விட்டு கொடுத்துருவேனா? இல்லை நான் உன்னை விட்டு கொடுக்க தான் முடியுமா? இப்போதைக்கு எதுவும் நீ கோவப்படாமல் இருந்தாலே போதும்னு சொல்லிட்டு இந்த விஷயத்த சொல்ல வேணான்னு மாறி சொன்னனால அப்படியே நம்ம ஸ்ரீஜா மாட்டுக்கும் அமைதியாக ரூமில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இந்த விஷயத்த வந்து சொல்கிறாங்க சங்கர்பாணி வந்து தாரா கிட்ட. அவள் உள்ளே போய் சொல்லலை, மாறி வந்து தடுத்து நிப்பாட்டிட்டா அவள் துணையாக வந்து இருப்பாளா? சிஸ்டர் என்னோட சஜஷன் நான் இப்போ சொல்கிறேன், மாரியை கூட அப்புறம் பார்த்துக்கலாம். ஆனால் ஸ்ரீஜாவை வந்து பத்திரமா வந்து இந்த வீட்டை விட்டு அனுப்பிச்சி வைக்கணும். அப்படி அனுப்பலைன்னு வச்சுக்கோங்க சிஸ்டர், நமக்கு மிகப்பெரிய ஆப்பு வச்சிருவா. ஏன்னா நம்ம கேடித்தனத்தை எல்லாத்துலேயும் வந்து அவளுக்கு பங்கு இருக்குது. சூர்யா மாப்பிள்ளை கிட்ட வந்து இந்த விஷயத்த வந்து சொன்னானா கோ இன்சிடெண்ட்டாக மேட்ச் ஆச்சுன்னா சூர்யாவுக்கு நிச்சயம் வந்து சந்தேகம் வந்துடும். அப்படி சந்தேகம் வந்துட்டாலே போதும், நீ சொல்கிறதும் கரெக்டு தான் சங்கரபாணி, நான் பார்த்துக்கிறேன், முதல்ல ஸ்ரீஜாவை இந்த வீட்டை விட்டு துரத்துவோங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க பூங்குன்றம். எப்படி இந்த விஷயத்தை கண்டுபிடிக்க போகிறோம், இதுக்கு பின்னாடி யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது டேவிட்டை கூப்பிட்றாங்க. அவங்க அசிஸ்டண்ட் வராங்க. இவங்க தான் தாரா, சூர்யாவோட சித்தி. இவங்களுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து மூணு பசங்க வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பக்கமாக வந்து திருப்பிக்கிட்டே இருக்காங்க. அந்த வீட்டோட என்டையர் லிஸ்ட்டையும் வந்து சொல்லி முடிக்கிறாங்க. சொல்லி முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு, நீ இவ்வளோ தான் கலெக்ட் பண்ணியா, அந்த தேவி அம்மாவை பற்றி எதுவும் சொல்லவே இல்லையே. ஆமாம், அங்கே வந்து போயிருந்தாங்க ஏற்காடு மலையில், அங்கே தான் வந்து இது மாதிரி பிரச்சனையாச்சு. பக்கத்தில் வந்து மார்க் வந்து இருந்தாப்புல, அந்த மார்க் பக்கத்தில் வந்து ஒரு விஷயம் இருந்திருக்கு, அதுதான் தேவி அம்மான்னு நினச்சிட்டு இவங்கெல்லாம் அப்படியே வந்து மூடி வச்சுட்டாங்க அந்த பேப்பரை அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாங்க. மார்க் அதுக்கப்புறம் சென்னைக்கு வந்திருக்கானா, அவனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. சூர்யா கிட்ட ஏதோ ஒரு விஷயத்த வந்து சொல்லிடுவான்னு சொல்லிட்டு மார்க்கை பத்திரமா வந்து அமுச்சு வச்சுருக்காங்கன்னா நிச்சயம் சூர்யாவுக்கு தெரிஞ்சவங்க தான் இவ்வளோ பெரிய பிரச்சனையும் பண்ணுறாங்கன்னு கெஸ் பண்ண முடியுது. அதுதான் என்னோடய யூகம், நிச்சயம் அது மாதிரி தான் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு தாரா மேலே தான் சந்தேகமாக இருக்குது. சரி, வேறு என்ன டீட்டெயிலாம் கலெக்ட் பண்ணியிருக்க? அங்கே பக்கத்தில் ஒரு கோயில் இருந்துச்சுன்னு சொன்னல, அந்த கோயிலில் யார் வந்து குருக்கள் இருக்கா? குருக்கள்லாம் இல்லை, சாஸ்திரின்னு ஒருத்தர் தான் வந்து அந்த கோயிலை வந்து கோயிலை வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாப்புல. இப்போ அவர் வந்து சென்னையில் இருக்காங்க. இன்னொன்று கோ இன்சிடென்ட் என்னென்னா, அவங்க பேத்தியை தான் வந்து சூர்யா வந்து இப்போ பத்திரமா வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சூர்யாவும் மாரியும். அவங்க வீட்டு அட்ரஸ் இருக்கா? இருக்குது, வாங்க போகலான்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. ஹாஸ்னி, நம்ம ஸ்ரீஜா, பார்வதி எல்லோரும் வந்து கேஷுவலாக வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ஹாசினி வந்து சிரிச்ச முகமாக வந்து சைலண்ட்டாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து பெரிய வந்து ரெண்டு கட்டப்பையில் வந்து ஏகப்பட்ட பொம்மையோடு வாங்கிட்டு வந்திருக்காங்க அந்த இடத்துல சூர்யாவும் மாரியும். கொலு வருதுல்ல, அதனால தான் வந்து நவராத்திரி ஃபங்க்ஷனை வந்து சிறப்பாக வந்து கொண்டாடணுங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. அப்படிங்களா, ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லி ஒவ்வொரு பொம்மையாக வந்து பிரித்து பிரித்து பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுற மாதிரி காட்டி இந்த எபிசோட அருமையாக மாதம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.